மத்தேயு பதினாலு பதினாலுல மனதுருகி வியாதியஸ்தரை குணமாக்கினார். ஜனங்கள் படுகிற வருத்தம், வேதனை, கஷ்டத்தை பார்க்கிறார். லிவரில் ப்ராப்ளம், லங்ஸில் ப்ராப்ளம், கிட்னியில் ப்ராப்ளம், எலும்புகள் பாதிக்கப்பட்டுட்டு நடக்க முடியல, சுவாசிக்க முடியல. சரீரத்தில் உண்டான ஒரு பாதிப்பு நம்முடைய மனதையும் பாதிக்குது. ஆனால் இயேசு நம்மை குணமாக்குகிறவர், மனதுருகிய சுகம் கொடுக்கிறவர். அவர் எப்படிப்பட்ட வியாதியை குணமாக்க வல்லமை உள்ளவர்.
மனிதனுடைய பாவத்திலிருந்து விடுதலை பெற ஒரே ஒரு வழி இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது என்று வேத வசனம் சொல்லுகிறது. சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்ற இயேசு சிலுவையிலே சாபம் ஆனார். கலாத்தியர் மூன்று பதிமூன்று சொல்லுகிறது, இயேசு நமக்காக சிலுவையிலே சாபம் ஆனார். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றத்தான் இந்த இடத்திலே பிரசன்னமாகி இருக்கிறார்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலும் விடுதலையின் செய்தி என்ற நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். உங்கள் சரீரத்தில் உள்ள வியாதி நிமித்தம் பயத்தோடும் கலக்கத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இந்த வியாதி நீங்குவதற்காக எத்தனையோ மருத்துவர்களை பார்த்தும் ஏராளமான மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டும் அதிகமான பணம் செலவு செய்தும் ஒன்றும் சுகமாகவில்லையே என்று வேதனையோடு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? கலங்காதீங்க. விசுவாசத்தோடு இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. நிச்சயமாவே நீங்க சுகமாவீங்க. நம்பிக்கையோடு தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க. இயேசு கிறிஸ்து தரும் தெய்வீக சுகத்தை உங்கள் வாழ்க்கையில் பெற்றுக்கொள்வீங்க. இப்பொழுதும் சகோதரர் mohanclazarus அவர்கள் தேவ செய்தி அளித்து உங்களின் ஆசிர்வாதத்திற்காகவும் விடுதலைக்காகவும் சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள்.
எந்த வியாதியை இயேசு சுகமாக்குவாருங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரால் சுகமாக்க முடியாத வியாதி ஒன்றுமே கிடையாது. இப்போ வந்து நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா, எனக்கு ஹார்ட்டில் ஒரு ப்ராப்ளங்க அப்படின்னு செக் பண்ணி ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க, இருதய சிகிச்சை நிபுணர் இருக்கிறாங்க, அவங்க தான் ஸ்பெஷலிஸ்ட், அந்த டாக்டர்கிட்ட ரெஃபர் பண்ணுவாங்க. இங்கே இருக்காங்க மூணாவது ரூமில், அங்கே போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு லங்ஸு பாதிச்சிருக்குது, லிவர் பாதிச்சிருக்குன்னா உடனே அதுக்கு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க, அங்கே போங்கன்னு சொல்லுவாங்க. நரம்பு பாதிச்சிட்டது, நரம்பு மண்டலம் பாதிச்சிருக்குது, எலும்பு பாதிச்சிருக்குன்னா அதுக்கு இந்த ஆஸ்பத்திரியில் தான் நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க, அந்த டாக்டர் நல்லா கவனிப்பாங்க, அவங்ககிட்ட போங்கன்னு சொல்லுவாங்க. டாக்டர்களிலே விதவிதமான ஸ்பெஷலிஸ்ட் இருக்கிறாங்க. அந்தந்த வியாதிக்கு அந்தந்த டாக்டர் இடத்துல போகணுன்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் ஜென்ரலாக இருக்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்துக்கிட்ட வந்தீங்கன்னா சகல வியாதிகளை குணமாக்க ஒரு வல்லமை உள்ளவர். ஹல்லேலூயா. அவர் வந்து ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டு, லங்ஸ் ஸ்பெஷலிஸ்ட்டு, எல்லாத்துலேயுமே அவர் ஸ்பெஷலிஸ்ட்டு தான். அவரால் குணமாக்க முடியாத வியாதி ஒன்றுமே கிடையாது. அப்படி சகல விதமான வியாதிகளை குணமாக்குகிற இயேசு இப்போ எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கிறார். உங்களுக்காக இங்கே வந்திருக்கிறார். எல்லாரையும் ஆண்டவர் கவனிக்கிறார். இங்கே உட்கார்ந்துருக்கிறவங்க, இங்கே உட்கார்ந்துருக்கிறவங்க, பின்னால் இருக்கிறவங்க எல்லாரையும் ஆண்டவர் பார்க்கிறார். ஏதோ ஒரு தேவையோடு என் பிள்ளைங்க என்கிட்ட வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு சுகம் தேவையாக இருக்குது, நான் சுகம் கொடுக்கணும் அப்படின்னு இயேசு இங்கே வந்திருக்கிறார். அப்போது இயேசு சுகம் கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். நீங்கள் பெற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருக்கீங்களா? நம்ம தான் ஆயத்தப்படணும். ஆண்டவர் நம்மைத்தான் நோக்கி பார்க்கிறார். வேத புஸ்தகத்தில் பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம் வாசிக்க கேட்போம்.
அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார்.
மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோட போ, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. இனி உனக்கு வேதனை இல்லை, இனி நீ சமாதானத்தோட போய் ஆரோக்கியமா சந்தோஷமாயிரு அப்படின்னு இயேசு அனுப்புகிறார். இயேசுவனிடத்திலே ஒரு பெண் சமாதானம் இல்லாமல் வந்தாள் பாபத்தினால. ஆண்டவர் பாவ மன்னிப்பை கொடுத்து சமாதானம் அருளி ஆசீர்வதித்தார். இங்கே ஒரு பெண் பன்னிரண்டு வருடம் ஒரு வியாதினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறாள். பன்னிரண்டு வருடம் பெரும்பாடு என்கிற வியாதி, உதரப்போக்கு என்கிற வியாதி. பெண்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். அதில் பாதிக்கப்பட்டவங்களுடைய மனதே சோர்ந்து போயிடும். சரீரம் மட்டும் பாதிக்கப்படாது, மனதும் ரொம்ப பாதிக்கப்பட்டு விடும்.
இப்போ இவருடைய சரித்திரத்தை மார்க் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்திலிருந்து வாசித்து பார்த்தால், பன்னிரண்டு வருடம் பெரும்பாடு நோயினால் பாதிக்கப்பட்ட பெண் பல டாக்டரிடத்துல போனாள், வைத்தியம் செய்தாள். வியாதி வந்தாலே வைத்தியர்களை தேடுவோம். இயேசுவின் நாட்களிலும் வைத்தியர்கள் இருந்தாங்க, ராஜாக்கள் காலத்திலும் வைத்தியர்கள் இருந்து வைத்தியம் செய்தாங்க. பைபிள் அதெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு விதமான முறைகளிலே வைத்தியம் செய்யப்பட்டது. ஆனால் இப்போ இந்த கடைசி காலம், விஞ்ஞான வளர்ச்சி காலத்தில் பலவிதமான மருத்துவ முறைகள் வந்துவிட்டது. இப்போ இயற்கை வைத்தியம்னு வந்துச்சு. உங்களுக்கு ஊசி வேண்டாம், மாத்திரை வேண்டாம், இயற்கை வைத்தியம் அது வரைக்கும் வந்து விட்டார். அப்போது இந்த ஒவ்வொரு காலகட்டத்தில் வைத்தியர்கள் மருத்துவர்கள் இருந்தாங்க. வியாதிப்பட்டவங்க அவங்ககிட்ட போவாங்க. சும்மா யாராவது வைத்தியம் செய்வாங்களா? காசு வாங்குவாங்க. இந்த பெண் உதரப்போக்கினால் கஷ்டப்பட்டு அநேக வைத்தியர்களால், வசனம் சொல்லுகிறது, அவள் போய் இருபத்தி ஆறாவது வசனத்தில் அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளையெல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை பற்றி கேள்விப்படுகிறாள். அப்போ இந்த வியாதி என்னெல்லாம் செய்து பாருங்க. முதலாவது அவளுக்கு வேதனை கொடுக்கிறது, சரீரத்திலே வேதனை. ஒரு வியாதி என்பது நம்முடைய சரீரத்திலே வேதனை கொடுக்கிறது. ஒரு வலி, ஒரு வேதனை, ஒரு பாதிப்பு. அநேகருடைய சரீரம் இந்த வேதனையினால சிலர் வந்து ராத்திரிலாம் தூங்க முடிவதில்லை. அந்த வேதனை அவங்களை தூங்க விடாதபடி அப்படியே வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கும். நடந்தா வேதனை, கையை உயர்த்தினா வேதனை, கழுத்தை திருப்பினா வேதனை, எலும்பு, அது மாதிரி ஒரு வேதனை. வியாதி என்பது ஒரு வேதனை கொண்டு வரும். சரீரத்தில் ஒரு வலி, வேதனை, பெயின், அது மாதிரி வலி வேதனை கொடுக்கும். அப்படி வேதனைப்பட்ட ஒரு மகள். ரெண்டாவது, அவளுக்குள்ளே சமாதானம் இல்லை. வியாதி வந்துட்டா நம்முடைய சமாதானம் பாதிக்கப்படும். இயேசு அதனால தான் சொல்லுகிறார், நீ சமாதானத்தோடு போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அப்ப சமாதானத்தை ஆண்டவர் அருளுகிறார். இந்த வியாதி உன் சமாதானத்தை பாதித்து விட்டது. யோசித்து பாருங்களேன், ஒருத்தருக்கு வியாதி வந்தா குடும்ப சமாதானமே பாதிச்சிரும். முதல்ல உங்களை பாதிக்கும். பெரியவங்க வியாதிப்பட்டா எனக்கு இப்படி ஆயிட்டு, இப்படி ஒரு வியாதி வந்துட்டு, நான் இந்த மாதிரி ஒரு நோய் எனக்குன்னு சொல்கிறாங்களே, இந்த தினம் மாத்திரை எடுக்குன்னு சொல்கிறாங்களே, வார வாரம் ஆஸ்பத்திரிக்கு வரணும்னு சொல்கிறாங்களே, ஒரு வேதனை. அதனால் சமாதானம் பாதிக்கப்படும். வியாதி நிமித்தம் சமாதானம் பாதிப்பு. இந்த மகளுக்கு வேதனை, இப்போ சமாதானம் இல்லை. மூன்றாவது, அவளுக்கு நிறைய நஷ்டம்.
வசனம் சொல்லுது, தனக்கு உண்டானவைகளையெல்லாம் விற்று, தன்னுடைய சொத்துக்களை விற்று, எதை எதை விற்க முடியுமோ அதெல்லாம் விற்று வைத்தியர்களுக்கு செலவு பண்ணியும் சற்றாகிலும் குணமடையவில்லை அப்படின்னு வசனம் சொல்லு. அப்போ சொத்தெல்லாம் விற்று மருத்துவம் செய்தாள். ஒரு வியாதி வந்து படுக்கையில் ஆயிட்டா சிலருடைய வாழ்க்கையினுடைய எல்லாமே பாதிச்சிடும். இருபது வருஷமா சேர்த்து வச்சிருப்பாங்க சிலர், கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து மகளுக்கு திருமணம் செய்யும்போது உதவியாக இருக்கும்னு ஒரு அஞ்சு லட்சத்தை கஷ்டப்பட்டு இருபது வருஷமாக சேர்த்து வச்சுருப்பாங்க. திடீர்னு ஒரு ஹார்ட் அட்டாக், ஒரு வியாதி வரும். ஆஸ்பத்திரி கொண்டு போனால் ஒரு இன்ஜெக்ஷனுக்கு ஐம்பதாயிரம், இந்த மருத்துவக்கு இதாகும், ஸ்கேன் எடுக்க எவ்வளோ ஆகும், அஞ்சு லட்சம் அஞ்சே நாளில் கரைஞ்சி போயிடும். இருபது வருஷ உழைப்பு அஞ்சே நாளில் போயிடும். அப்போது இழப்பு. இந்த பெண் அப்படிதான் சொத்துக்களையெல்லாம் விற்று எப்படியாவது பிழைக்க வச்சிடணும், எப்படியாவது அப்பாவை காப்பாற்றிடணும், எப்படியாவது மகனை காப்பாற்றிடணும், மனைவியை காப்பாற்றிடணும், பணம் செலவு பண்ண பரவாயில்லன்னு சொல்லி இருக்கிறதெல்லாம் செலவு பண்ணுவாங்க. நகைகளை விற்று, பொருட்களை விற்று, அதுக்கு மிஞ்சினா கடன் வாங்கியாவது வீட்டை வச்சு கடன் வாங்கி, நிலத்தை வச்சு கடன் வாங்கி, ஒரு கொடிய வியாதி வந்துட்டா பெரிய பாதிப்பு. இவளுக்கு அந்த மாதிரி பாதிப்பு, நஷ்டம். நீங்கள் அந்த மாதிரி லட்சக்கணக்கான ரூபாயை இழந்து வந்திருக்கலாம். வைத்தியம் பார்த்து பார்த்து டாக்டர்கிட்ட போய் போய் மருந்து சாப்பிட்டு சேமிப்பெல்லாம் போயிட்டு ஐயா, இருந்த சொத்தெல்லாம் வித்தாச்சு, ஆனாலும் சுகமுண்டாகலை, வியாதின்னு நிறைச்சி நின்று கொண்டே இருக்கிறது. அப்படி இவளுக்கு பண செலவு பண்ணி வியாதி சுகமாகலை. இப்போ இருந்ததெல்லாம் இழந்து விட்டாள். வீடு சொத்துக்களை எல்லாம் விற்று செலவு பண்ணி இழந்து விட்டாள். ஏமாற்றம். இந்த டாக்டர்கிட்ட போன சுகமாயிருன்னு சொன்னால் கொஞ்சம் பணத்தை எடுத்துக்கொண்டு அங்கே போகிறாள். அங்கே சுகம் கிடைக்கல. கொஞ்ச நாள் மருந்தை மாத்திரை சாப்பிட்டு இருப்பாள். இல்லை இல்லை அந்த ஊரில் ஒரு டாக்டர் இருக்காரு, அவர்கிட்ட போனால் சுகமாயிரும், கொஞ்சம் காசு அதிக செலவாகும், பரவாயில்ல நான் இத்தனை வருஷமாக கஷ்டப்படுறேனே, என்னை வேதனை நீங்கள் நான் பரவாயில்லன்னு மறுபடியும் சொத்தை விற்று பணத்தோடு போயிருப்பாள். அங்கே போய் பணம் கொடுத்த மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டா சுகமே ஆகலை. அப்போ சொத்துக்கள் போய்விட்டது, வியாதி சுகமாகவில்லை, ஏமாற்றம். அவள் பண்ணி எடுத்த முயற்சியெல்லாம் ஏமாற்றம். அந்த டாக்டர், இந்த டாக்டர், அந்த வைத்தியர், இந்த வைத்தியர், ஒன்றில் சுகமாகலை, ஏமாற்றம். சிலர் சொல்லுவாங்க, ஐயா மதுரைக்கு போனேன் ஐயா, திருச்சிக்கு போனேன், சென்னை வரைக்கும் போயிட்டு வந்துட்டோம், அங்கே வரைக்கும் போனோம், அந்த ஆஸ்பத்திரி வரைக்கும் பார்த்துட்டோம், மாற்றி மாற்றி பார்த்து எல்லா பணம் தான் செலவாச்சு, சுகமே ஆகலை, கடைசி அங்கே வந்திருக்கிறோம். இந்த மாதிரி சொல்கிறவங்களெல்லாம் பார்த்துருக்கிறோம். அப்போ வியாதி வேதனை கொடுக்குது, சமாதானத்தை கெடுக்கிறது, நம்முடைய பொருளை நஷ்டமாக்குகிறது, ஏமாற்றத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருகிறது.
அதனோடு கூட சிலருக்கு அதிக வருத்தப்படுகிற போது அது அவளுக்கு மனநிலையை பாதிச்சிடும். மனதளவில் பாதிப்பு. ஏன் எனக்கு இப்படி, ஏன் எனக்கு மட்டும் இந்த வியாதி, அவங்களாம் நல்லா தானே இருக்காங்க, அவங்கள பார்த்தா நல்லா தானே இருக்காங்க, நான் அப்படி என்ன பாவம் செய்துட்டேன்? மனதளவில் பாரு, அவங்கள விடவா நான் பாவம் செய்துட்டேன்? இதெல்லாம் பார்த்து பார்த்து மனதில் ஒரு வருத்தம், தூங்க முடியல, சாப்பிட முடியல, இருக்க முடியல, செத்துட்டா பரவாயில்ல, ஃபைனல் ஸ்டேஜ் அங்கே கொண்டு வருது. வியாதி அவ்வளோ கொடூரமானது. அதனால தான் இயேசு வியாதியஸ்தரை கண்டு மனது உருகி அவர்களை குணமாக்கினார் என்று வேதத்தில் பார்க்க முடியும். மத்தேயு பதினாலு பதினாலுல மனதுருகி வியாதியஸ்தரை குணமாக்கினார். ஜனங்கள் படுகிற வருத்தம், வேதனை, கஷ்டத்தை பார்க்கிறார். நீங்க நிறைய பேர் வலிகளோடு வந்திருக்கிறீங்க, வேதனைகளோடு வந்திருக்கிறீங்க. எலும்புல பிரச்சனை, நலும் நரம்புல பிரச்சனை, லிவரில் ப்ராப்ளம், லங்ஸில் ப்ராப்ளம், கிட்னியில் ப்ராப்ளம், எலும்புகள் பாதிக்கப்பட்டுட்டு நடக்க முடியல, சுவாசிக்க முடியல, கண் பார்வை போயிட்டு கண்ணு தெரியல, குருட கம்ப்ளீட்டாக குருடன் ஆயிருவோன்ற பயம், காது கேட்க மாட்டேங்குது, பாதிப்பு. சரீரத்தில் உண்டான ஒரு பாதிப்பு நம்முடைய மனதையும் பாதிக்குது. ஆனால் இயேசு நம்மை குணமாக்குகிறவர், மனதுருகிய சுகம் கொடுக்கிறவர். அவர் எப்படிப்பட்ட வியாதியை குணமாக்க வல்லமை உள்ளவர். உங்களுடைய விசுவாசம் ஆண்டவருக்குள்ளே பலன் அடையணும். இந்த பெண் விசுவாசத்தோட வந்தாள், அதனால்தான் அற்புதத்தை பெற முடிந்தது. mohanclazarus சுகமாக்கிடுவான்னு வந்தீங்கன்னா சுகம் கிடைக்காது. mohanclazarus உங்களை போல பாடுள்ள மனிதன், நான் உங்களை சுகமாக்க முடியாது. நான் சொல்லுகிற இயேசு சுகம் கொடுக்க முடியும். அப்போ அவரை விசுவாசிக்கணும். அவர் என்ன எதிர்பார்க்கிறார்? காணி கேட்பாரா? அவர் நினச்சிருக்கலாம், நான் இயேசுகிட்ட போகணுன்றீங்க, அவர் காணி கேட்பாரா, பணம் கேட்பாரா சுகமாக்க? இலவசம். இயேசுகிட்ட கேன்சர் வியாதியை சுகமாக்கணும்னா கூட இலவசம். நீங்கள் எக்ஸ்ரேக்கு காசு கொடுக்க வேண்டாம், நீங்கள் மாதிரி ஸ்கேன் பார்க்க காசு கொடுக்க வேண்டாம், பணம் செலவு பண்ண வேண்டாம், பிளட் டெஸ்ட் பண்ணணும், அது பண்ண, எந்த செலவும் கிடையாது. இதுதான் என்னுடைய நிலைமாண்டவர். ஒரே ஒரு தொடுதல்ல எல்லாம் நார்மல் ஆயிரும். அவ்வளோதான் இயேசு கிறிஸ்து கொடுக்கிற சுகம். அவர் இங்கே இருக்கிறார். இப்போ உங்களுக்கு வாழ்க்கையில் அற்புதம் நடக்க போகிறது, சுகம் உண்டாக போகிறது. விசுவாசிக்கிறீங்களா? இன்னைக்கு நான் இப்போ நான் சுகம் பெற போறேன்னு விசுவாசிக்கிறீங்களா? அல்லேலூயா.
அப்போ விசுவாசம் தான் அவர் எதிர்பார்க்கிற காரியம். அந்த விசுவாசத்தை பலப்படுத்த சாட்சியை நீங்கள் பார்க்க போறீங்க. வீடியோவில் மட்டும் இல்லை, நேரில் அவங்க வந்திருக்கிறாங்க. இயேசு எனக்கு அற்புதம் செய்தார், உங்களுக்கு செய்வார்னு சொல்றதுக்கு வந்திருக்கிறாங்க. சகோதரி ரத்தனகுமாரி, திருச்சி, திருச்சியை சார்ந்த சகோதரி ரத்தனகுமாரி. அவங்க ஐம்பத்தி ரெண்டு வருஷமா அவங்களுக்கு ஒரு வியாதி இருந்திருக்குது. ஐம்பத்தி ரெண்டு வருஷம். நல்லா அந்த சாட்சியை கவனிங்க, அதன் பிறகு நான் பேசுகிறேன்.
என் பேர் ரத்தனகுமாரி, நான் திருச்சியில் இருக்கிறேன். எனக்கு ஒரு பொண்ணு. நான் வந்து நர்ஸாக இருந்து இப்போ ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டேன். எனக்கு அறுபத்தி ரெண்டு வயசு ஆகுது. ஆனால் இந்த ஆஸ்மான்ற வியாதி வந்து எனக்கு ஒரு பத்து வயசுலேருந்தே இது ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸ்டார்ட் ஆகி வந்து ரொம்ப ரொம்ப அவஸ்தைப்பட்டேன் நான். வீசிங் ப்ராப்ளம் இருக்கையில் நடக்கவும் முடியாது, படுக்கவும் முடியாது, வெளியிலையும் போக முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலை இருந்துச்சு எனக்கு. அவ்வளோ சிவியராக இருந்துச்சு. ஆசைப்பட்டது எதுவுமே சாப்பிட முடியாது. ஒரு ஐஸ்கிரீமோ மற்றவங்க சாப்பிட்றத பார்த்துக்கிட்டு ஏங்கிக்கிட்டு உட்காந்துருக்க வேண்டியது, நம்மளுக்கு சேர மாட்டேது, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. அதே மாதிரி குளிர்ச்சியானதெல்லாம் வந்து, அதாவது கீரை வகைகள், நீர்ச்சத்துள்ள காய்கறிகள், அந்த சொரக்காய், பீக்கங்காய் அந்த மாதிரி உள்ளதெல்லாம் சாப்பிட்டோம்னாலும் வீசிங் வந்துடும். அதே மாதிரி ஸ்வீட்டு சாப்பிட்டாலும் வீசிங் வந்துடும்.
சின்ன வயசுலேருந்தே எங்கள் அக்காவுக்கு அந்த வீசிங் ப்ராப்ளம் இருந்துச்சு. நாங்கள்லாம் விளாண்டுட்ருப்போம். அவங்க அந்த மாதிரி விளாட முடியாது அவங்களுக்கு. அப்போலேருந்தே அவங்களுக்கு அந்த ப்ராப்ளங்கள் இருந்துச்சு.
தூக்கமே வராது, தூங்கவே மாட்டேன். விடிய விடிய மூச்சு அப்படியே அல்லையை தூக்கி தூக்கி போடும். அது அந்த வீசிங் ட்ரபிள் இருக்கையில் எந்த வேலையுமே செய்ய முடியாது, சாப்பிட முடியாது. அந்த சுடு தண்ணி மட்டும்தான் சூடு பண்ணி தண்ணி குடிச்சிக்கிட்டே இருப்பேன் நான். மழை காலம் பனிக்காலம் வந்துச்சுன்னு சொன்னாக்கா வீட்டை விட்டு வெளியில் வர முடியாது. அந்த கூலிங்கில் வீசிங் வந்துடும். அப்போ வந்து சொட்ரு போட்டுக்கணும், மப்ளர் போட்டுக்கணும், கம்பளி எடுத்து நல்லா போத்திக்கணும். எந்த ஒரு காற்றும் குளிர்ந்த காற்று வரக்கூடாது. காற்றுல காதுலெல்லாம் பட்டுச்சுன்னாலும் வீசிங் வந்துடும். அந்த மாதிரி வந்து ரொம்ப சேஃப்டியாக இருப்பேன் நான்.
அம்மா மூச்சு விடும் போது ரொம்ப விட முடியாது அவங்களால, இழுத்து இழுத்து அந்த மாதிரி தான் விடுவாங்க.
ட்ராவல் பண்ணவே முடியாது. அந்த காற்றடிக்க முடியல பார்த்தீங்களா, அதனால் வந்து ட்ராவலுக்கு எங்கேயும் போக முடியாது. இந்த வீசிங் பிரச்சனைக்காக நிறையா ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கேன். மாத்திரை மருந்து சாப்பிட்ருக்கேன், இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன். ஆனாலும் வந்து அப்போதைக்கு தான் அது சரியாகும், அப்புறம் திருப்பி வந்து வந்துடும் இந்த வியாதி. இப்படி ஐம்பத்தி ரெண்டு வருஷமாக இந்த வியாதினால் பாதிக்கப்பட்டிருந்தேன். அப்போ தான் வந்து நான் வந்து ஒரு செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தெட்டாந்தேதி வந்து திறப்பின் வாசலுக்கு நால்மாவடிக்கு போனேன்.
திறப்பின் வாசல் ஜெபத்தில் நான் உட்காந்துருந்தேன். உட்காந்துருக்கல, அதாவது ம மூச்சு திணறலோடு தான் உட்காந்துருந்தேன். பாடுறப்பையும் வேகமாக பாடுறப்பையும் எனக்கு மூச்சு திணறல் இருந்துச்சு. இருந்தாலும் ரொம்ப டயர்டாக தான் இருந்தேன் இங்கேருந்து போகையிலேயே. அப்போ வந்து அந்த திறப்பின் வாசலில் வந்து சொன்னார், யார் யாருக்கு வந்து வீசிங் ப்ராப்ளம் இருக்கோ எல்லோரும் முன்னாடி வாங்க அப்படின்னு சொல்லி மோகன்சி அண்ணன் கூப்பிட்டாரு. கூப்பிட்டோன்னே நாங்கள் போய் அங்கே போய் முட்டி போட்டு ஜெபம் பண்ணோம். ரொம்ப பாரத்தோடு ஜெபம் பண்ணோம். அப்பா, அந்த ஐம்பத்தி ரெண்டு வருஷமாக அந்த வியாதி என்கிட்ட இருக்குது, நீங்கள் வந்து இதை குணமாக்கணும் எனக்கு கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி ரொம்ப வைராக்கியமாக அழுது நான் ப்ரேயர் பண்ணேன். எங்களுக்காகவும் பாரப்பட்டு மோகன்சி அண்ணன் எங்கள் வியாதிக்காக அவரும் பயங்கரமாக ப்ரேயர் பண்ணார். மோகன்சி அண்ணன் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்க அந்த நேரத்தில் என் லங்ஸில் இருந்து ஒரு காற்று, அதாவது பலூனில் காற்று வச்சுருந்து புஷ்ஷுன்னு போச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு வேகமாக ஸ்பீடாக வந்து என் லங்ஸில் இருந்து ஒரு காற்று வெளியில் வந்தது. வெளியில் போனவுடனே நல்லா ஃப்ரீயாக மூச்சு விட ஆரம்பித்தேன். மூச்சு விட ஆரம்பித்தோடனே நானே நல்லா உணர்ந்தேன், உடம்புல வந்து ஃப்ரீயாகிடுச்சு, எல்லா உறுப்புகளும் ஃப்ரீயான மாதிரி நல்லா உணர்ந்து பார்த்துட்டு நல்லா அங்கேயே நடந்து பார்க்குறேன், போய் நான் ஓடி பார்க்குறேன், எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷப்பட்டேன். நான் நல்லா உணர்ந்தேன். நான் சுகமானதை வந்து நல்லா உணர்ந்தேன். ப்ரேயர் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தேன். அப்போ வந்து இங்கே வந்து சோதித்து பார்த்தேன். அதாவது குளிர்ச்சியானது சா குடித்து பார்த்தேன், பானை தண்ணி குடித்தேன், நல்லா கூலிங்காக குடித்து பார்த்தேன். அது மாதிரி மாடிப்படி ஏறையிலெல்லாம் மூச்சு திணறல் ஏறவே முடியாது, அப்படி மூச்சு திணறலாக இருக்கும். இப்போ நான் குதிச்சு குதிச்சுக்கிட்டு மேலே ஏறுறேன் இறங்குறேன், அந்த மாதிரியெல்லாம் சோதித்து பார்த்தேன். நல்லா வந்து லங்ஸு நல்லா ஃபங்க்ஷன் ஆகுது, ஆஸ்மான்ற வியாதியே இல்லை.
எங்கள் அம்மாச்சிக்கு வந்துட்டு டஸ்ட் அலர்ஜி இருக்குது. டஸ்ட்டு வந்தாலே வீசிங் வந்துடும். அதனால் எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, வெளியே எங்கள் அம்மாச்சி அனுப்பிட்டு ஃபுல்லாக வீடை க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் தான் உள்ளாக்க விடுவாங்க. ஆனால் எங்கள் அம்மாச்சி வந்துட்டு இப்போ மோகன் ஸ்லாஸ் இப்போ அங்கிள் ப்ரேயருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமேட்டு அவங்களே எங்கள் அம்மாச்சியே ஃபுல் வீட்டையும் க்ளீன் பண்ணுறாங்க. அவங்களுக்கு டஸ்ட் அலர்ஜி எதுவுமே வரல.
ஐம்பத்தி ரெண்டு வருஷம் இந்த ஆஸ்மா வியாதியிலேருந்து சுகம் கொடுத்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன்.
ஐம்பத்தி ரெண்டு வருஷம், அரை நூற்றாண்டு கடந்து விட்டது. ஐம்பத்தி ரெண்டு வருஷம் இந்த வியாதின்னா பாருங்க, டாக்டர்ஸே சொல்ல நீண்ட காலமாக இருக்குது, இன்னும் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு. நம்ம மத்தியில் அங்கே வந்திருக்கிறாங்க பாருங்க. சகோதரர் ரத்தனகுமாரி திருச்சியிலேருந்து. நிறைய சந்தோஷம். Praise the Lord. திருச்சியில் தான் இப்போவுமே இருக்கீங்களா?
திருச்சியில தான் இப்போ இருக்கிறேன். ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டேன். நிறைய ஆண்டவர் எனக்கு நிறைய அற்புதம் செஞ்சுருக்கிறாரு. இந்த வியாதி தான் எனக்கு வந்து பெரும் கஷ்டமாகவே இருந்துச்சு. ஏன்னா பத்து வயசுலேயே எனக்கு இப்போ அறுபத்தி ரெண்டு வயசு ஆகுது. பத்து வயசுலேயே எனக்கு ஆரம்பிச்சிருச்சு இந்த வியாதி. அப்போயிலேருந்தே ரொம்ப வியாதியஸ்த, ரொம்ப எதுவுமே சாப்பிடவே முடியாது. ஆசைப்பட்டது அப்போ சின்ன பிள்ளையா தானே இருந்தேன். எதுவுமே ஐஸ்கிரீம் சாப்பிட முடியாது, பழங்கள் சாப்பிட முடியாது, நினச்சது விருப்பப்பட்டது எதுவுமே சாப்பிட முடியாது. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ஐம்பத்தி ரெண்டு வருஷம் இந்த வியாதி இருக்குது, இன்னும் சுகமாகாது, அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிருக்கு.
அவ்வளோதான் டாக்டர் சொன்னாங்க, இது அவ்வளோதான். நானும் மெடிக்கல் லைனில் தானே இருந்தேன். அதனால் வந்து சரி அப்போதைக்கு தான் குணமாகும், இது வந்து நிரந்தரமாக குணமாக்கவே முடியாது.
அப்படி
வரும் வீசிங் வர்றப்ப நீங்கள் இன்ஜெக்ஷன் போட்டு டேப்லெட் எடுத்துக்கோங்க, அவ்வளோதான், இது நிரந்தரமாக குணமாக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி.
ஆனால் இப்போ நீங்கள் சுகமா
இப்போ வந்த உடனே இங்கே வந்தோடனே பார்த்தீங்கன்னா அப்படியே பயங்கர சுகம் எடுத்துட்டார் ஏசப்பா. அது மாதிரி வந்து நானும் பயங்கர சோதிச்சு பார்த்தேன், எல்லாத்துக்கும் அற்புதம் பண்ணுறாரு, நம்மளுக்கும் அற்புதம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ப்ரேயர் பண்ணப்போ நீங்களும் எங்களுக்காக பாரப்பட்டு ப்ரேயர் பண்ணீங்க. ஆனால் அது பரம்பரை வியாதின்னு சொல்லிட்டு பயங்கரமாக எனக்கும் எங்கள் அம்மாவுக்கு இருந்துச்சு, எனக்கு இருந்துச்சு, தங்கச்சிக்கு இருந்துச்சு, என் பேத்திக்கு இருந்தது. இப்படி பரம்பரை பரம்பரையாக வரவுமே அது வந்து சாபம் எங்களுக்கு, எங்கள் குடும்பத்தில் உள்ள சாபம் மாட்டிருக்கு, இது தீராது அவ்வளோதான் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இங்கே வந்து எல்லா சாபங்களையும் முறியடித்து எனக்கு வந்து இந்த வியாதியிலிருந்து சுகம் கொடுத்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
தாரோ
ஐம்பத்தி ரெண்டு வருஷம் எனக்கு இருந்தது இந்த வியாதி.
அவங்க அம்மாவுக்கு இருந்தது, அவங்க அம்மாவுக்கு இருந்தது, சகோதரிக்கு இருந்துச்சு, மகளுக்கு பேத்திக்கு வரைக்கும் இருந்தது.
குணமாக்குன தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
பரம்பரையாய் வரக்கூடிய சில வியாதி. எது ஆண்டவர் சொல்றார், மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும் பைபிளில் இருக்குது. நமக்கே தெரியாது சில பாவம், முன்னோர் சில பாவம் செஞ்சுருப்பாங்க. விக்கிரக ஆராதனை, பேய் வணக்கம், அப்புறம் மந்திரவாதிகிட்ட போகிறது, மனுஷனை வணங்குவது, இதெல்லாம் சாபமாய் மாறிவிடும். அப்புறம் அநியாயம் செய்வது, மற்றவங்களை ஏமாற்றுவது, வஞ்சிப்பது, மற்றவங்களை காயப்படுத்தி கண்ணீர் வடிக்க வைப்பது, இது மாதிரி சில பாவங்கள் சாபமாய் மாறிவிடும். பைபிள் இருக்குது. அதனுடைய விளைவு வந்து சில நோய் அட்டாக் ஆச்சுன்னா சாத்தான் அதை பயன்படுத்தி நம்ம அட்டாக் பண்ணி பரம்பரையாக அந்த வியாதி வந்துவிடும். அது மாதிரி தான் கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஆனால் எந்த பரம்பரை வியாதியையும் சாபத்தை மாற்றக்கூடிய வல்லமை இயேசுவுக்கு உண்டு. இயேசுவுக்கு மட்டும்தான் உண்டு. அல்லேலூயா. பார்த்தீங்களா, இன்னைக்கு நல்ல சுகத்தோடு வந்த ஐம்பத்தி ரெண்டு வருஷ வியாதி, டாக்டர் அவங்களும் மருத்துவத்துறையில் இருந்தவங்க, அதனால் இந்த வியாதி சுகமாகாது அப்படிதான் சொன்னாங்க. ஆனால் இயேசுவால் குணமாக்க முடிந்தது.
சாட்சியாக இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்தது எல்லாருக்கும் ஒரு பெரிய உற்சாகமாயிட்டு. ஆண்டவர் பாருங்க, நம்ம மத்தியில சாட்சியாக நிறுத்தினார். இயேசுக்கு ஒரு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. ஆமென். ரொம்ப சந்தோஷம். God bless you. ரொம்ப ஆச்சரியமான ஆண்டவர் இங்கே இருக்கிறார். இயேசு இப்போ உங்களுக்கு இதே மாதிரி அற்புதம் செய்ய போகிறார். அது வீசிங்காக இருக்கலாம், ஆஸ்தமாவாக இருக்கலாம், கிட்னி ப்ராப்ளமாக இருக்கலாம். அவங்களுக்கு லங்ஸ் பாதிக்கப்பட்டது, உங்களுக்கு கிட்னி பாதிக்கப்பட்டிருக்கலாம், லிவர் உங்களுக்கு பாதிப்பு என்று ஏற்பட்டிருக்கலாம், நரம்பு எலும்பு பாதிக்கப்பட்டிருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, முதல்ல விசுவாசிங்க, இயேசு என்னை தொடுவார், எனக்கு சுகம் தருவார். இவங்களை நான் பார்த்ததில்லை, பேசினதில்லை, கை வைத்து ஜெபித்ததில்லை. கூட்டத்துக்குள்ள அமர்ந்து தான் ஜெபிச்சாங்க. அப்போ இயேசு தொட்டார். அப்போ இயேசு தான் முக்கியம். தொட்ட உடனே ஒரு பலூன்லேருந்து காற்று போகிற மாதிரி அவங்களை ஃபீல் பண்ண முடிந்தது. அந்த வியாதி வெளியேறி போனதை உணர முடிந்தது. எவ்வளோ அற்புதமான சுகம் பார்த்தீங்களா? அப்போ உங்களுக்கு ஆண்டவர் செய்வார்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களோடு பேசியிருக்கிறார்ல, ஏன்னா அவர் உங்களை நேசிக்கிறார். அதனால தான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கார், வசனத்தை கொண்டு பேசுகிறார். ரட்சிப்பு, ரட்சகர் அப்படின்னா வெறும் பாவத்தை மன்னிக்கிறவர் மாத்திரம் அல்ல. அந்த ரட்சிக்கிறவர் என்பதற்கு இன்னொரு பெயருக்கு விடுதலை தருகிறவர். இயேசுவே சொல்றார், நான் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். யோவான் எட்டு முப்பத்தி ஆறுல. அப்போ பாவத்திலிருந்து விடுவிக்கிறவர், வியாதிலிருந்து விடுவிக்கிறவர், பிசாசின் கட்டிலிருந்து விடுவிக்கிறவர். அதுவும் ரட்சிப்புக்கு இன்னொரு அர்த்தம் விடுதலை. அப்போ நீங்கள் விடுதலை பெற்றுக்கொள்றீங்க. இன்னைக்கு ஏதோ காரியத்தில் விடுதலை தேவை. வியாதியில் கஷ்டப்படுறீங்களா? சாபத்தில் கஷ்டப்படுறீங்களா? பயம், கலக்கம், பிசாச போராட்டம், இன்னைக்கு உங்களுக்கு விடுதலை. வியாதி உள்ள இடத்துல கை வைங்க. உங்களுக்கு எதில் சுகம் வேணும் அந்த இடத்துல கை வைங்க. உங்கள் வீட்டில் யாருக்காவது வியாதின்னு அவங்க மேலே கை வைங்க. இப்போ பயம் இருக்குன்னா இருதயத்தில் கை வைங்க. டிப்ரெஷன், பயம் இருக்குது, விடுதலை வேணும். சாத்தானுடைய கட்டு அறுக்கப்படணும். இப்போ ஜெபிக்க போகிறோம். இயேசு உங்களுக்கு விடுதலை தரப்போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசத்தோடு ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளோடு இணைந்து அவருடைய விடுதலைக்காக ஜெபிக்கிறேன். சிலுவையில் அவருடைய நோய்களை சுமந்தீர். சாத்தானுடைய வல்லமை உரிந்து கொண்டு அவனுடைய தலையை மிதித்து போட்டீர். சாபத்தை எல்லாம் சிலுவையில் சுமந்து முடித்து விட்டீர். இவங்க உங்க பிள்ளைங்கப்பா. உங்க பிள்ளைங்களுக்கு இன்றைக்கு ஒரு விடுதலை வரட்டும். எந்த வியாதியாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த நோய்கள் விலகட்டும் என்று ஜெபிக்கிறேன். உம்முடைய சுகமளிக்கிற வல்லமை சரீரத்திற்குள் இறங்கட்டும். நோய்களை பலவீனங்களை கொண்டு வருகிற பொல்லாத சாத்தானை கடிந்து கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தில். அந்த வியாதியை எடுத்துக்கொண்டு விலகி போ பிசாசு என்று உன்னை கடிந்து கொள்ளுகிறேன். பயத்தின் ஆவிகள், குழப்பத்தின் ஆவிகள், மன அழுத்தத்தை கொண்டு வருகிற ஆவிகள், குடும்பத்தை பாழாக்கிற பில்லிசுனிய பிசாசின் கிரியைகள் அழியட்டும் இயேசுவின் நாமத்தில். விடுதலை வரட்டும் இயேசுவின் நாமத்தில். உம்முடைய ரத்தத்தை இந்த வீட்டுக்குள் தெளிக்கிற இந்த சகோதரன் மேலே, சகோதரி மேலே இயேசுடைய ரத்தத்தை தெளித்து ஜெபிக்கிறேன்.
இன்றைக்கு இப்பொழுது விடுதலை சுகம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பயங்கள் விலகட்டும். தூக்கத்தை கெடுக்கிற பொல்லாத ஆவிகள் விலகட்டும். சிறு குழந்தைகளை தொடுகிற பொல்லாத சத்துருவை கடிந்து கொள்ளுகிறேன். ஒவ்வொருவருக்கும் சுகம், ஒவ்வொருவருக்கும் விடுதலை. இன்று முதல் நல்ல சுகம், விடுதலை, மகிழ்ச்சியை காணட்டும். நீர் அற்புதம் செய்து விட்டீர், விடுதலை தந்து விட்டீர், சுகம் தந்து விட்டீர். அற்புதத்தை எதிர்பார்க்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, நிகழ்ச்சியை பார்த்து ஆசிர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.